ALADIPATTIYAN அல்வா கடை மற்றும் பாரம்பரிய உணவகம். ஹெல்தி அண்ட் டேஸ்டியா சாப்பிட ALADIPATTIYAN வாங்க. சென்னை முழுவதும் ஐம்பதற்கும் மேற்பட்ட கடைகளுடன்.
தமிழகம் மற்றும் புதுவையில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தென்மேற்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக பதினெட்டாம் தேதி வரை தமிழகம் புதுச்சேரியில் இடியுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழையும், வரும் பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை தமிழகம் புதுச்சேரியில் லேசானது முதல் மிதமான மழையும் பெய்ய வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகம் புதுச்சேரியில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரித்து காணப்படும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
ALADIPATTIYAN அல்வா கடை மற்றும் பாரம்பரிய உணவகம். ஹெல்தி அண்ட் டேஸ்டியா சாப்பிட ALADIPATTIYAN வாங்க. சென்னை முழுவதும் ஐம்பதற்கும் மேற்பட்ட கடைகளுடன்.